ஓம் குருவாழ்க, குருவே துணை. இன்றைய பதிவில் தியானத்தை பற்றி பார்ப்போமா? தியானம் என்றால் என்ன? தியானம் என்பது எது? தியானம் எதற்காக? தியானம் ஏன் செய்ய வேண்டும்? தியானத்தின் பலன் யாது? தியானம் என்பது மனதோடு கூடிய நிலை. தியானம் என்பது மனம் கடந்த நிலை. என்ன புரியவில்லையா? முதலில் ஒன்றை தெளிவாக புரிந்து கொள்ளுங்கள். தியானம் என்பது மனதை திருப்திப்படுத்தும் செயல். தியானம் என்பது மனமற்ற நிலை. எப்படி? அப்படியானால் புரிந்து கொள். தியானம் என்பது மனம் கடந்த நிலை. தியானத்தால் மனதை விட்டு அறிவு நிலையை அடைவது. தியானத்தால் அறிவு கடந்து ஆன்ம நிலையை அடைவது. தியானத்தால் மட்டுமே கருவிகளோடு கூடிய அறிவை களைய முடியும். தியானத்தால் மட்டுமே குணங்களோடு கூடிய அறிவை பிரிக்க இயலும். தியானத்தால் மட்டுமே மனதோடு மாண்புற கலைந்துள்ள அறிவை அறிய முடியும். தியானத்தால் மட்டுமே சமாதி நிலைகளை பெற இயலும். தியானத்தால் தான் சித்திகளை அடைய முடியும். தியானத்தால் தான் சித்திகளை கடந்து முக்தி நிலை பெற இயலும். தியானத்தை மனதை கொண்டு செய்தல் கூடாது. சரி, இந்த தியானம் என்னும் பெயரால் சில குருமார்கள் சங்கீத ஆவர்த்தனம், நடனம், நாட்டியம் என கூறி அதை தியானம் என்று கூறுகிறார்களே, இது தியானம் அல்ல. தியானம் சங்கீதம் அல்ல. தியானம் நாட்டியம் அல்ல. தியானம் ஒரு கலை அல்ல. தியானம் ஓர் நிலை. தியானம் இவற்றுக்கெல்லாம் அப்பாற்பட்டது. தியானம் என்பது இறைவனின் நிலை. தியானம் என்பது ஆத்ம நிலை. தியானம் என்பது ஆனந்த நிலை. தியானம் அறிவு நிலை. தியானத்தை மலைகள் செய்கிறது. தியானத்தை மரங்கள் செய்கிறது. தியானத்தை நதிகள் செய்கிறது. தியானத்தை நடுக்கடல் செய்கிறது. தியானத்தை யோகிகள் செய்கிறார்கள். தியானத்தை ஞானிகள் செய்கிறார்கள். தியானத்தை மனிதர்கள் மட்டும் செய்வதில்லை. தியானம் என்பது ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டம் அல்ல. தியானம் என்பது ஒரு ஆனந்த அலை அல்ல. தியானம் ஓர் ஆனந்த நிலை. தியானம் மனம் கடத்தலில் கிட்டும் மகிழ்ச்சி. தியானம் உடலை அசைப்பதல்ல. தியானம் உலகம், உடல், மனம் கடந்த நிலை. ஆகாயம், பூமி தியானம் செய்கிறது. அகிலமே தியானம் சொரூபம் என்பதை புரிந்து கொள். சரி, தியானம் எப்படி செய்வது? தியானத்தில் நீ வெறும் பார்வையாளனாயிரு. தியானம் ஏனோதானோ எனது செய்தல் கூடாது. தியானம் ஏதோ ஒரு கடமை என்பது போல் செய்யக்கூடாது. தியானம் மனம் கடந்த நிலையில் இருத்தல் வேண்டும். தியானம் அவசர அவசரமாய் செய்தல் கூடாது. தியானம் ஆன்மாவை அறிய ஆன்ம ஈடுபாட்டுடன் செய்தல் வேண்டும். தியானம் ஆத்ம அர்ப்பணமாக்கி விடல் வேண்டும். தியானத்தால் உடல் மனம் வலுப்பெறுகிறது. தியானம் மகிழ்ச்சியோடு செய்தல் வேண்டும். தியானம் ஒரு சந்தோஷமான நிலை. தியானம் செய்யும் நீ மற்றவரை விட உயர்ந்தவன். தியானம் உன்னை உயர்ந்தவனாக்குகிறது. தியானம் உன்னை புனிதனாக்குகிறது. தியானம் உன் குணங்களை நீக்குகிறது. தியானம் உனக்குள் புதிய உலகை உருவாக்குகிறது. தியானம் இந்த வாழ்வை எப்படி வாழ வேண்டும் என போதிக்கிறது. தியானத்தில் மெல்ல மெல்ல மூழ்குதல் வேண்டும். தியானம் மூழ்குதல் தேடலை தரும். இதன் தொடர்ச்சி அடுத்த பதிவில் பார்ப்போமா? குருவின் திருவருளால் இதன் தொடர்ச்சியை உங்களுக்கு வழங்கியவர் குண்டலினி யோகி வரதராஜன், தஞ்சாவூர். நன்றே செய்க, நலமே பெறுக. குருவாழ்க, குருவே துணை.